வணக்கம், இது Nijakkan. இலங்கை ஜனாதிபதி தேர்தல் இந்த ஆண்டு செப்டம்பருக்குள் நடத்தப்பட வேண்டும் என்பது அரசியல் ஜாப்பு விதி. ஆயினும் அரசியல் ஆய்வுகளில் ஈடுபடும் ஊடகங்கள் ஜனாதிபதி தேர்தல் பிற்போடப்படும் என அக்கப்போர் நடத்தி கொண்டிருக்கும் வேளையில் ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடத்தப்படும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துவிட்டது. இந்த அறிவித்தல் வந்து 2 நாட்களுக்குள்ளேயே ராஜபக்சர்கள் அணியில இருந்து 92 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ரணில் பக்கம் சென்று விட்டார்கள் என்ற செய்தி ஊடகங்கள் வியாபித்திருக்கின்றது. இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தல் கொதிநிலை பற்றி சற்று ஆராய்வது அவசியமானது. இந்த வருடம் ஆரம்பத்திலே இருந்து ஜனாதிபதி தேர்தல் பற்றி இலங்கை அரசியலில் அதிகம் பேசப்பட்டு வந்த நிலையில் தமிழ் மக்களும் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவது என்ற கருத்தியல் வலுவடைந்து உறுதியடைந்து இலங்கையின் தேர்தல் களம் சூடுபிடித்துவிட்டது. இந்த நிலையில் பல்வகைப்பட்ட கருத்து கணிப்பு தகவல்கள் வெளியாகின. அதில் 13 விகித வாக்குகளையே ரணில் பெறுவார் என்றும், அதே நேரம் அனுர திசாநாயக்க 60 வீத வாக்குகளை பெறுவார் என்றும், சஜித் பிரேமதாச 25 வீத வாக்குகளை பெறுவார் என்றும் பல்வேறுபட்ட கருத்து கணிப்புகளை பல்வேறு தரப்பினர் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆயினும் ரணில் விக்ரமசிங்கவே இன்றைய சூழலில் வெற்றி பெறுவார் என்ற கருத்தையே எல்லோரும் அறிந்த, அதாவது இந்த கருத்தையே விடயம் அறிந்த வட்டாரங்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆயினும் தமிழ் மண்ணில் இந்த கருத்து கணிப்புகளை கேள்விக்குள்ளாக்கும் வகையில் தமிழ் பொது வேட்பாளர், அதாவது ஜனாதிபதி வேட்பாளரை நிறுத்துவது என்ற விடயம் மக்களின் கொள்கை ரீதியான அரசறிவியல் கருத்து வலுவடைந்த நிலையில் தமிழ் பொது வேட்பாளரும் களமிறங்கினதால் தமிழ் மக்களுடைய வாக்கின் பெரும்பகுதி தமிழ் வாக்காளர்களுக்கு, அந்த தமிழ் வேட்பாளருக்கு போய்விடும் என்ற ஊகங்கள் வலுவடைந்திருக்கின்றது. வேட்பாளர் தொடர்பான செயல் நடவடிக்கைகளில் முனைப்பாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் சிவில் சமூக அமைப்புகளின் ஒன்றியமான தமிழ் மக்கள் பொதுச்சபை மேற்கொள்கின்ற தேர்தல் நடவடிக்கைகளும் பிரச்சாரங்களுமே இதன் விளைவை தீர்மானிக்கும் என்பதே உண்மையாகும். ஆனால் இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலில் தென்னிலங்கை அரசியலில் இன்றைய சூழலில் ஜனாதிபதி, அதாவது சஜித் பிரேமதாச வெற்றி பெறுவார் என்று ஹொய்ஹம சிங்கள உயர் சாதியினரிடையே பொதுவான கருத்து கணிப்பு இருக்கின்றது. அதே நேரம் சிங்கள இளைஞர்கள் ஒரு சாரார் மத்தியில் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெறுவார் என்ற கருத்தும் உண்டு. அதே நேரம் அரகலய போராட்டக்காரர்கள் மக்கள் போராட்ட முன்னணி சார்பில் நிவன் போபேக என்பவர் வந்து ஜனாதிபதி வேட்பாளரில் வந்து அந்த தேர்தலில் வந்து வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கின்றார். அவருக்கும் கண்டி சிங்கள உயர் சாதியினர் மத்தியில் செல்வாக்கு இல்லாமல் இல்லை. ஆயினும் இவற்றுக்கு அப்பால் நடைமுறையில் ரணில் விக்ரமசிங்க தவிர்க்கப்பட முடியாத சக்தி என்பதும் அவரிடம் மட்டுமே இன்று இலங்கையில் ஏற்பட்டிருக்கின்ற பொருளியல் நெருக்கடிகளுக்கு தீர்வு காண முடியும் என்ற கருத்தும் சிங்கள மக்கள் மத்தியில் உண்டு.
இந்த நிலையில் இந்த தேர்தல் களம் பற்றி படம் பிடித்து காட்டும் அவசியமாகின்றது. இன்று தென்னிலங்கை அரசியலில் கட்டமைக்கப்பட்ட அரசியல் கட்சி கட்டமைப்பை ராஜபக்ஷ அணியினரும் சஜித் பிரேமதாஸ் அணியினருமே பலமாக கொண்டு வந்துள்ளார்கள் என்று தெரிகின்றது. இதே நேரம் ஜேவிபியினர் கட்சி கட்டமைப்பை பலமாக கொண்டிருந்தாலும் அவர்களுடைய கட்சியின் அளவு என்பது மிக சிறிததாகவே உள்ளது என்பதையும் கவனத்தில் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரம் ரணில் விக்ரமசிங்கே இப்போது பலமான கட்சி கட்டமைப்பை கொண்டிருக்காவிட்டாலும் தனிநபர் ஆளுமை, அரசியல் சாணக்கியம் என்ற அடிப்படையில் பிரச்சனைகளை இலகுவாக கையாண்டு வெற்றியின் பக்கம் ஒரு பெரும் பாய்ச்சலை நடத்தக்கூடியவர் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. இலங்கையின் அரசியலில் கோட்டாபய ராஜபக்ஷவின் எதேச்ச அதிகார போக்கும் பொருளாதார நெருக்கடியும் மக்களை வீதியில் இறங்க வைத்து கோட்டாபய ராஜபக்ஷ ஜனாதிபதி நாற்காலியில் இருந்து குதித்து தப்பியோட வைத்துவிட்டது. கோட்டாபயவை ஓட துரத்தியதில் அறகலைய போராட்டத்தின் பின் ஜேவிபியினர் பெரிய அளவில் செயல்பட்டார்கள். ஆயினும் அவர்கள் ஒரு கட்டமைப்பை குலைக்க, உடைக்க, நாசம் செய்ய முடியுமே தவிர ஒரு அரசியல் அதிகார கட்டமைப்பை கட்டமைப்பு செய்ய முடியாது. இதனை கோட்டாபய ராஜபக்ஷ துரத்தி அடிக்கப்பட்ட பின்னர் ரணில் சிம்மாசனத்தில் அமர்ந்ததன் மூலம் வெளிக்காட்டப்பட்டது. இங்கே ஜேவிபியினரோ அல்லது அரகலய போராட்டக்காரர்களோ இலங்கை அரசியலில் குழப்பங்களை விளைவிக்க முடியும், அதிகாரத்தில் உள்ளவர்களை சவாலுக்குட்படுத்த முடியும். ஆனால் அவர்களினால் அதிகாரத்தை பிடிக்க முடியாது, அதிகார சக்தியாக மாற முடியாது. அதற்கு இலங்கையின் அரசியல் கலாசாரமும் பௌத்த பீட மதங்களும் ஒருபோதும் ஒத்துழைக்காது. எனவே இலங்கையின் அரசியல் செல் நெறி இதனை மாற்றுவது இலகுவான காரியமல்ல. இது உடனடியாக நடைமுறை சாத்தியமற்ற கூட. இலங்கை பொருளாதார நெருக்கடி, ஊழல், அதிகார துஷ்பிரயோகம் என்ற குற்றச்சாட்டுகளில் பெயரால கோட்டாபயவுக்கு எதிராக ஒரு சிறிய தொகை மக்கள் வீதியில் இறங்கி போராடுவதைக் கண்டு பயந்து கோட்டாபய ராஜபக்ஷ பதவியை துறந்து ஓடியதன் மூலம் ராஜபக்ஷ குடும்பத்துக்கு இருந்த போர் வெற்றி வீரர்கள் என்ற பெரும் செல்வாக்கு மக்கள் போராட்டத்தின் மூலம் சரிந்திருக்கிறது. ஆகவே மொட்டு கட்சி கட்சி கட்டமைப்பு என்ற ரீதியில் அது பலமாக இருந்தாலும் அதனுடைய ஆதரவு தளம் என்பது சரிவை சந்தித்திருக்கின்றது என்பதுதான் இங்கு உண்மையாகின்றது. எனவே இன்றைய சூழலில் ராஜபக்ஷ குடும்பத்தில் இருந்து ஒருவர் ஜனாதிபதி தேர்தலில் நேரடியாக போட்டியிடுவது பொருத்தமற்றது என்பதை கட்சி, அதாவது மொட்டு கட்சியினர் உணர்ந்துள்ளனர். ராஜபக்சர்களின் இந்த ஆதரவு தள சரிவை மீள் கட்டுமானம் செய்வதற்கு, பலமாக்குவதற்கும் அவர்களுக்கு ஒரு கால அவகாசம் தேவையாக உள்ளது. அத்தோடு இன்னும் 25 வருடங்களுக்கு இலங்கை அரசியலில் செல்வாக்கு செலுத்தக்கூடிய சக்தியாக ராஜபக்ஷ குடும்பம் வாரிசுகளும் ஓர்மம் மிக்க தலைவர்களாக வளர்ந்து கொண்டு வருவார்கள் என்பதும் உண்மையே. ராஜபக்ஷம் தமது அதிகாரத்தையும் தலைமைத்துவத்தையும் நிலைநிறுத்துவதற்கு தடையாக இரண்டு முக்கிய காரணிகள் உள்ளன. ஒன்று, சர்வதேச மட்டத்தில் ஈழத்தமிழர் சார்ந்து முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையும் அது சார்ந்த போர்க்குற்ற விசாரணையையும் அவர்கள் எதிர்நோக்கியுள்ளார்கள். இந்த நிலையில் அவர்கள் மேற்குலகின் நிபந்தனைகளுக்கும் அழுத்தங்களுக்கும் உட்பட்டிருக்கின்றார்கள். அரகலய கிளர்ச்சிக்கு எதிராக ராஜபக்சர்களால் இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாது போனதுக்கு முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை சர்வதேச அச்சத்தில் ஒரு தூக்கு கயிறாக தொங்கிக் கொண்டிருப்பதையும் இதோடு இணைத்து பார்க்கலாம். அதே நேரத்தில் உள்நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற பொருளாதார நெருக்கடியும் விலைவாசி உயர்வும் அடித்தட்டு மக்களை பெரிதளவில் பாதித்திருக்கிறது. இத்தகைய ஒரு பொருளாதார நெருக்கடியை சரி செய்வதற்கு, பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்துவதற்குமான சர்வதேச ஆதரவு ராஜபக்சர்களுக்கு தற்போதைய நிலையில் இல்லை. அல்லது வெளிநாட்டு உதவிகளை பெறுவதற்கு மேற்குலகத்தை திருப்திப்படுத்தக்கூடிய வகையில் ராஜபக்சர்களினால் நடந்து கொள்ள முடியாது. அதே நேரத்தில் மேற்குலகத்தை விடுத்து சீனாவிடம் சரணடைந்து சீனாவிடம் பொருளாதார உதவிகளை முழுமையாக பெறுவதை மேற்குலகமும் இந்தியாவும் ஒருபோதும் பொறுத்து கொள்ளாது. சீனா பக்கம் சென்றால் சீனா தூக்கி போடுகின்ற சில்லறை காசு இலங்கையின் திரைசேரியை நிரப்பிவிடும் என்பதும் உண்மைதான். ஆனால் முழுமையாக சீனா பக்கம் செல்வது என்பது ராஜபக்சர்கள் தமக்கு தாமே தூக்கு கயிற்றை மாற்றி விடுவதாக அமைந்துவிடும். எனவே இத்தகைய ஒரு சூழலில் இருக்கின்ற தமது செல்வாக்கை தொடர்ந்து தக்க வைத்துக் கொண்டு தமக்கான பொருத்தமான காலம் வரும் வரை ராஜபக்சர்கள் காத்திருக்க வேண்டியது ஒரு அரசியல் சூழல். அரசியல் இலங்கை அரசியல் தற்போது இந்த நிலை நிலவுகின்றது. எல்லாவற்றையும் கூட்டி கழித்து பார்க்கின்ற போது ராஜபக்சர்களின் கட்சியில இருந்து அல்லது குடும்பத்திலிருந்து ஒருவரை தேர்தலில் களமிறக்குவதை ஒத்தி போடவே அவர்கள் விரும்புகின்றார்கள். இருக்கும் நிலைமையை தொடர்ந்து தக்க வைப்பதே அவர்களுடைய தந்திரோபாயமாக உள்ளது. நாமல் ராஜபக்சவை அடுத்து வரும் நாடாளுமன்றத்தில் பிரதமர் நாற்காலியில் அமர்த்துவதன் மூலம் ரணிலுக்கு பின் அடுத்த ஜனாதிபதியாக அமர்த்துவதே அவர்களின் திட்டம். அப்படியாயின் ரணில் விக்ரமசிங்கவை தொடர்ந்து ஜனாதிபதியாக இருக்க வேண்டும். அதற்கு அமைவாகவே ராஜபக்சர்கள் காய்களை நகர்த்துகின்றார்கள். எனவே இந்த நிலையில் அடுத்து வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நாமல் ராஜபக்ஷ பிரதமராக்குவது என்ற நிபந்தனையுடனே ரணில் விக்ரமசிங்கவிற்கு மொட்டு கட்சி ஆதரவளிக்கும். ரணிலை பணிய வைக்கவும் அந்த உடன்பாட்டை எட்டுவதற்காகத்தான் ராஜபக்சர்கள் தங்கள் நெஞ்சை நிமிர்த்தி புலபயத்தை ரணிலுக்கு காட்டவே பல்வகைப்பட்ட செயற்பாடுகளும் பேச்சுக்களிலும் ஈடுபட்டிருந்தனர். இந்த புலபய திமிர் கொண்ட பேச்சை ஒரு கட்டத்துக்கு மேல ரணிலால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. அதிகாரத்தில் ஆட்சியில் அமர்ந்திருப்பவர்களுக்கு அரசு என்கின்ற கட்டமைப்பின் அனைத்து வளங்களும் அதிகாரங்களும் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டிய அதிகார பலம் உண்டு. எனவே இந்த அரசு கட்டமைப்பை தனக்கு சாதகமாக பயன்படுத்தக்கூடிய அனைத்து வசதிகளும் வாய்ப்புகளும் ரணிலுக்கு உண்டு. ரணிலிடம் கட்சி கட்டமைப்பு இல்லாவிட்டாலும் அரச கட்டமைப்பு அவரின் கையில் இருப்பதனால் அவர் இப்போது பலமாகவே உள்ளார். ரணில் கொள்கை வகுப்பாளர்கள், முடிவு எடுப்பவர்கள், சக்தி மூலங்கள் உண்டு. அதிகார மட்டங்களிடம் கீழ்ப்படிந்து அவருக்காக சேவையாற்றும். எனவே அரச கட்டமைப்பை பயன்படுத்தி எந்த பெரிய செலவுமின்றி இலகுவாக ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்களினால் அரசியலில் செல்வாக்குமிக்க சக்திகள் ஆதரவை பெற முடியும். அதற்காக அரச கட்டமைப்பில் இருக்கின்ற சலுகைகளை வழங்குவது, அதாவது கோட்டாக்களை வழங்குவது, நீதித்துறை சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவது, பாதுகாப்புத்துறை சார்ந்த அனுசரணைகளை வழங்குவது, அவர்களுக்கான வருவாய் மார்க்கங்களுக்கு தடையாக இருப்பவற்றை விலக்களிப்பது போன்றவற்றினை மேற்கொண்டு ஆதரவை திரட்ட முடியும். இவை எந்த தேர்தல் நடைமுறைகள் விதிகளுக்குள் கட்டுப்படாது, தடுக்கவும் முடியாது. இந்த நிலையில் அதிகாரத்தில் இருக்கின்ற ஜனாதிபதி என்ற அடிப்படையில் ரணிலின் பக்கம் செல்வதனால் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பல்வகைப்பட்ட நலன்களை பூர்த்தி செய்ய முடியும். மேலும் மொட்டு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெரும் பகுதியினர் புதிய முகங்களையும் இளையவர்களுக்காக இருப்பதனால் நாடாளுமன்றம் தனது பதவிக்காலத்தை நிறைவு செய்யும் முன்னர் கலைக்கப்பட்டுவிட்டால் அவர்களுக்குரிய ஓய்வூதியம் கிடைக்காமல் போய்விடும் என்ற ஒரு உண்மையும் இங்கே மறைந்து கிடக்கிறது. இந்த நலன்களை அடைவதற்காகவே தற்போது மொட்டு கட்சியின் 92 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ரணிலின் பக்கம் கையை உயர்த்தி இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இந்த நாடாளுமன்றத்தை தொடர்ந்து தக்க வைப்பதற்கு ஒரு கருத்து கணிப்பு வாக்கெடுப்பை ரணில் நடத்துவேரானால் இரட்டிப்பு நலனை இந்த நாடாளுமன்ற புதிய முகங்கள் பெற்றுக்கொள்ள வாய்ப்பு இருக்குது. எதிர்வரும் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுமானால் தற்போது நாடாளுமன்றத்தில் உள்ள பலர் காணாமல் போய்விடுவார்கள் என்ற அச்சமும் தற்போது காணப்படுகின்றது. ஆகவே ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி வந்திருக்கின்றது. இப்பொழுது நாடாளுமன்ற தேர்வு தொடர்பிலான கருத்துக்களும் கசிவுகளும் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் ஜனாதிபதி தேர்தலுடைய நிலவரங்கள் எவ்வாறு நகரப்போகின்றது என்பதை மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.